ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 15/9/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. மாலை 3:30 பின்பு திரையோதசி திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் திருவோணம். மாலை 5:03 பின்பு அவிட்டம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூஷம். இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சுப முகூர்த்தமும் இருந்துகிட்டு இருக்குது, பிற தோஷமும் இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிற தோஷங்களிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய வழிபாடு பிரார்த்தனை இந்த பிரதோஷ வழிபாடு. அதனால் பிரதோஷ காலங்களில் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் சன்னதியில் உங்களுடைய பெயரில் அர்ச்சனை பண்ணலாம், அல்லது உங்களுடைய குடும்பத்தில் மொத்தமாக சேர்ந்து பிரதோஷ பிரார்த்தனைகளில் கலந்துக்கலாம். சிவபெருமானுடைய நாமாவளியை பிரதோஷ காலங்களில் உச்சரிக்கும் பொழுது தோஷங்கள் விலகி சந்தோஷத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 6, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்ததோ அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு கர்ஜனையோடு வலம் வரக்கூடிய நல் வாய்ப்புகள் இன்றைய நாளில் ஆரம்பமாகும்.
பொதுவாகவே குடும்பாதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் அன்பு, பண்பு, அரவணைப்பு, வசிய சக்தி, குடும்பத்திற்கு தேவையான வருமானங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கேட்டதை கொடுப்பது கடவுள், கெட்டதை தடுப்பதும் கடவுள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேசராசியை சேர்ந்தவங்க புத்தடி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒற்றுமை ஓங்கக்கூடிய நாள். அதாவது ராசி அதிபதி சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அல்லது குதூகலம் அப்படிங்கிறது தாண்டவமாடும். அதாவது மாமியார் மருமகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட வந்து பார்த்தீங்கன்னா முறைச்சிக்கிட்டு பேசின மாமியார் சிரிச்சுக்கிட்டு பேசக்கூடிய அளவுக்கு ஒற்றுமையும் குதூகலமும் அதிகரிக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பச்சை வாழையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கலையுலக வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். அதாவது நீண்ட நாள் கலையுலக ஆசை, நீண்ட நாள் திரையுலக ஆசை நிறைவேறும். ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையும். கடந்த கால பிராபலங்கள் விலகி மிகப்பெரிய பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க குமர கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் கைகூடும் நாள். அதாவது பருவ வயதில் உருவத்தை பார்த்து ஏமாறாமல் உண்மையான காதல் வெளிப்படக்கூடிய, உங்களுடைய காதல் ஒருதலை காதலாகவே இருந்தால் கூட அந்த காதல் உண்மையான காதலாக இருந்தது அப்படின்னா நன்மையான சம்மதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க பெத்தவங்க முன்னாடி மற்றவங்க முன்னாடி பெருமையான வாழ்க்கையை அருமையாக வாழ்ந்து காட்ட முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்டத்தில் உள்ளதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வாகன யோகம் ஏற்படக்கூடிய நாள். அதாவது இருக்கிற வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கிறது அல்லது ஏற்கனவே வாகனம் வாங்கி அதன் மூலமாக இருக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு கௌரவமாக வளம் வருவது, இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் உருவாகும். பொதுவாகவே 2 சக்கர வாகனம் வச்சுக்கிறவங்க 4 சக்கர வாகனம் வாங்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரக்கனாக இருந்தாலும் கிறுக்கனாக இருந்தாலும் வெறுக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க நெல்லையப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வருத்தங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது தேவையில்லாத தடை, தேவையில்லாத தாமதம், தேவையில்லாத சங்கடம், தேவையில்லாத சந்தேகம், தேவையில்லாத வருத்தம், இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள் தானாகவே விலகக்கூடிய சூழல் உருவாகும். கணவன் மனைவியிடையே அன்பு, அரவணைப்பு, வசிய சக்தி அதிகரிக்கும். கட்டில் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சந்தோஷமான சூழலும் தொட்டில் உறவுக்கான வழி வகைகளும் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அல்லாமல் குறையாது, கில்லாமல் வலிக்காது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க கடும்பாடு எம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சான்றோர்களை சந்திக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய தகுதிக்கு மிகுந்த நட்புகள் கிடைக்கக்கூடியது. பெரியோர்களை, சான்றோர்களை, ஆன்மீக பெரியோர்களை சந்திக்கக்கூடியது, ஆன்மீக அருளாசி கிடைக்கக்கூடியது, மத போதர்களை சந்திக்கக்கூடிய நல் வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொதுவாகவே கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தான தர்மங்களுக்கு உண்டான புண்ணியங்கள் கண்ணியமாக கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நந்தா தீபத்திற்கு நல்லெண்ணெய் வாங்கி தருவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ராஜகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது வாழ்த்துக்களும் வரவுகளும் கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் யாரெல்லாம் உங்களை கேவலமாக பேசினாங்களோ அல்லது கேவலப்படுத்தினாங்களோ அல்லது கேவலமாக பார்த்தாங்களோ அவங்க முன்னாடி ஆச்சரியமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெத்த பாசத்தையும் இரத்த பாசத்தையும் மதித்து நடப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கருப்பண்ண சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் மேன்மை ஏற்படக்கூடிய நாள். அதாவது தொழில் ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய தொய்வு நிலை விலகும். நின்று போன தொழிலில் கூட வென்று காட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்ணுக்குள் உருவாகி மண்ணுக்குள் போகும் மனித வாழ்க்கையை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ராஜாத்தி காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் பலிதமாக கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு தகுந்த வளர்ச்சிகளை சந்திக்க முடியும். கடந்த காலங்களில் நீங்கள் உழைத்த உழைப்பிற்கான மதிப்பு அல்லது சிறப்புகளை சந்திக்க முடியும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய சிறந்த வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதையும் தாங்கும் இதயத்தோடு எதிர் நீச்சல் போடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கோலவிழி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் தடைப்பட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட சுபகாரியங்களை நடத்தி காட்டக்கூடிய வல்லமைகள் அதிகரிக்கும். நீண்ட நாள் எதிர்ப்புகள் தவிடுபடியாக அல்லது ஒரு சில எதிரிகள் உதிரியாகக்கூடிய நல்ல சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க முருகப்பெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகள் பலப்படக்கூடிய நாள். அதாவது உறவு வகையில் கடந்த காலங்களில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். உள்ளூர் அப்படிங்கிறத விட வெளியூர், வெளி மாநில அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக நல் உத்தியோகம் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணித்து பார்ப்பது ஜோதிடம், கவனமாக வாழ்வது மனோதிடம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வீர ராகவ பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.